Vellore Virinjipuram காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருபவர் தங்கவேலு. இவர் கொணவட்டத்திலுள்ள புறக்காவல் நிலையத்தில் இரவு பணி மேற்கொள்வது வழக்கம். மே இருபத்தி இரண்டாம் தேதி இரவு வழக்கம் போல பணிக்கு வந்தவர் அதிகாலை ஐந்து நாற்பது மணிக்கு கொணவட்டம் தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள டீ கடைக்கு சென்றுள்ளார். அப்போது கொணவட்டத்திலிருந்து சதுப்பேரி செல்லும் சாலையில் இரண்டு பைக்குகளில் ஐந்து பேர் வேகமாக சென்றனர். அப்போது ஒரு பைக்கில் நடுவே உட்கார்ந்து இருந்தவரது கால்கள் சாலையில் உரசியபடி சென்றன. அவர்கள் போதையில் இருக்கலாம் என சந்தேகமடைந்த தங்கவேலு பின்தொடர்ந்து சென்றுள்ளார். அங்குள்ள பாலத்தின் கீழே இரண்டு பைக்குகளும் சென்றன. அங்கு சாலையில் கால்கள் உரசியபடி வந்தவரை கீழே தள்ளினர். அப்போது ஏட்டு தங்கவேலு அங்கு வந்துவிட்டார். இதனால் ஒரு பைக்கை அங்கேயே போட்டுவிட்டு மற்றொரு பைக்கில் மூன்று பேர் சென்றனர். ஒருவர் சாலையின் ஓரமாக வேகமாக ஓடி சென்று விட்டார். கீழே தள்ளியவரை பார்த்தபோது அவர் சடலமாக கிடந்துள்ளார். தலை, கை, கால், வயிறு உட்பட பல்வேறு இடங்களில் சரமாரியாக வெட்டப்பட்ட அடையாளங்கள் காணப்பட்டன. இதையடுத்து ஏட்டு தங்கவேலுவும் மேலும் அங்கு வந்த பொதுமக்களும் அந்த மர்ம ஆசாமிகளை பிடிக்க பைக்கில் பின்தொடர்ந்து விரட்டினர். இதற்கிடையில் இச்சம்பவம் பற்றி தங்கவேலு வேலூர் தாலுகா இன்ஸ்பெக்டர் பாண்டிக்கு தகவல் தெரிவித்துவிட்டு தொடர்ந்து விரட்டினார். முள்ளிப்பாளையம் திடீர் நகரில் நுழைந்த மூன்று பேரும் குறுகிய சாலைகளில் நுழைந்த கஸ்பா பகுதியை நோக்கி சென்றனர். இதையடுத்து கொலையாளிகள் கஸ்பா நோக்கி வருவதாகவும் கொலையாளிகளுக்கு சுமார் இருபத்தி இரண்டு வயது இருக்கும் என்றும் வேலூர் தெற்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து தெற்கு போலீசார் கஸ்பாவில் அவர்களை மடக்கி பிடிக்க முயன்றனர். மூன்று மர்ம ஆசாமிகளும் போலீசார் மீது மோதினர். அப்போது அவர்கள் வைத்திருந்த கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் கீழே விழுந்தது. போலீசார் சுற்றி வளைக்க முயன்றபோது பைக்கை அங்கேயே போட்டுவிட்டு கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மூன்று பேரும் அருகிலிருந்த புதரில் புகுந்து தப்பித்து சென்றுவிட்டனர். எவ்வளவு முயன்றும் போலீசாரால் அந்த மர்ம கும்பலில் ஒருவரை கூட பிடிக்க முடியவில்லை. பின்னர் கொலையாளிகள் சடலத்தை கடத்த பயன்படுத்திய இரண்டு பைக்குகளையும் பறிமுதல் செய்து வடக்கு police நிலையத்துக்கு கொண்டு சென்றனர். இதனிடையே போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். எஸ் பி பகலவன், டி எஸ் பி ஆரோக்கியம் மற்றும் போலீசார் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை சோதனையிட்டனர். அதில் வாகனங்கள் தொடர்பாக சான்றுகள் இல்லை. கொலையாளிகளை விரைந்து பிடிக்குமாறு போலீசாருக்கு எஸ் பி உத்தரவிட்டார். அதன் பேரில் தாலுகா இன்ஸ்பெக்டர் பாண்டி தலைமையில் தலைமறைவாகியுள்ள கொலையாளிகளை பிடிக்க முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கொலை செய்யப்பட்ட வாலிபர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், கொலையாளிகள் யார், கொலைக்கான காரணம் என்ன என்ற எந்த விவரமும் தெரியவில்லை. இது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். வேலூரில் பட்டப்பகலில் பொதுமக்களை அதிர வைக்கும் வகையில் நடந்துள்ள இச்சம்பவம் சினிமாவில் வரும் காட்சிகளை மிஞ்சும் வகையில் நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.